வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆனைமலையில் குறைந்தபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய்க்கும், பழனியில் குறைந்தபட்சமாக நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினோரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பெருந்துறையில் குறைந்தபட்சமாக நூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினேழு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், போதப்பாடியில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் குறைந்தபட்சமாக நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபது ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினேழு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபது ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினைந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினெட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், காங்கேயம் அரிக்கோ குறைந்தபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினாறு ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக நூற்றி பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. செக்கு எண்ணெய் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக இரநூத்தி இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், காங்கேயத்தில் தேங்காய் எண்ணெய் ஒரு கிலோ அதிகபட்சமாக நூற்றி எழுபது ரூபாய்க்கும், தேங்காய் புண்ணாக்கு முதல் தரம் ஒரு கிலோ அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. இரண்டாம் தர தேங்காய் புண்ணாக்கு ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், தேங்காய் தொட்டி ஒரு கிலோ அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும், தொட்டிக்கறி குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.